ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பலியையல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய்க் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களையல்ல பாவிகளையே மனந்திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
ஒருமுறை ஒரு வீட்டில் இயேசு கிறிஸ்து உணவருந்தும்படிக்கு பந்தியில் அமர்ந்திருந்தார். அவருடைய சீஷர்களும் அவரோடு கூட அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது அநேகம் ஆயக்காரர்களும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவருடைய சீஷரோடும் கூட பந்தியில் இருந்தார்கள். யூதர்களுக்குள்ளே இருந்த பரிசேயர் என்னும் கூட்டத்தினர் இதை கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஏன் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் உணவருந்தும்படி உட்கார்ந்திருக்கிறார் என்று கேட்டார்கள். அப்பொழுது இயேசு அதை கேட்டு, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன், நீதிமான்களை அல்ல பாவிகளே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொன்னார். இந்த இடத்திலே இரண்டு கருத்து மோதல்கள் நடைபெறுகின்றன. ஒன்று யூதர்களுடைய பாரம்பரிய வழக்கங்களும் அவர்கள் கோட்பாடுகளும், மற்றொன்று தேவனுடைய மன விருப்பமும் பரலோகத்தின் திட்டமும். யூதர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கள் வாழ்க்கையின் நடைமுறைகளை குறித்து பல கொள்கைகளை உடையவர்களாய் இருந்தார்கள். வீட்டிலிருந்து வெளியே புறப்பட்டு சென்றுவிட்டு திரும்பும்போது தங்களை சுத்தம் செய்ததற்கு பின்புதான் வீட்டிற்கு உள்ளே பிரவேசிப்பார்கள். இஸ்ரவேல் நாட்டிலே சில ஜனங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள். அவர்களோடு இவர்கள் எந்த நற்காரியங்களையும் பகிர்ந்து கொள்வதில்லை. குறிப்பாக அவர்கள் உணவருந்த உட்காருகின்ற போது ஆயக்காரர்கள், பாவிகள் என்று விலக்கி வைக்கப்பட்ட மக்களோடு யாரும் அமர்ந்து உணவருந்துகிறது இல்லை. இந்த சூழ்நிலையில தான் இயேசுவோடு கூட விலக்கி வைக்கப்பட்டிருந்த இந்த ஜனங்கள் உணவருந்தும்படி உட்கார்ந்திருந்தார்கள். ஒரு கூட்டம் மக்களுக்கு இது வெறுப்பாக இருந்தது. ஆனால் இயேசுவுக்கோ இதுதான் விருப்பமாக இருந்தது. நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நாம் அநேக கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். அவைகள் மனுஷனுடைய பார்வையில் நியாயங்களாக தோன்றினாலும் பல விஷயங்கள் தேவனுக்கு உகந்தவைகள் அல்ல. குறிப்பாக சில சுப காரியங்கள் நடைபெறுகின்ற போது நாம் கடைபிடிக்கக்கூடியதான சில கொள்கைகள் தேவனுடைய வசனத்திற்கும் ஆண்டவருடைய சத்தியத்திற்கும் விகற்பமானதாக காணப்படுகின்றது. சில காரியங்கள் ஆண்டவருடைய மனதையே வருத்தப்படுத்துகின்றதாக இருக்கின்றது. அவைகளுக்கு நாம் வேறு நியாயங்களை சொல்லி தப்பித்து விடுகின்றோம். இவைகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம், மனுஷர்கள் கொள்கைகள், கோட்பாடுகள், சில ஒழுங்குமுறைகள், நடைமுறைகள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற அநேக காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாததாகவும் வேத வசனங்களுக்கு மாறானதாகவும் காணப்படுகின்றது. அப்படியானால் இதிலிருந்து நாம் தெளிவை பெற்றுக்கொள்ளுவது எப்படி என்றால், கர்த்தருடைய வேத வசனங்களை நன்றாக கற்று அறிந்திருக்க வேண்டும். வாசித்து அவைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறவைகளின் கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் செய்கின்ற காரியங்கள் தவறா சரியா என்பதை நம்மால் அறிந்து கொள்ளுவதற்கு முடியும்.
உலக மக்களைப் போல கொள்கைகளை பேசி கர்த்தருக்கு தூரமாயிராதபடி வேதவசன சத்தியங்களை கை கொண்டு தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம், ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய அனுதின வாழ்க்கையில் கடைபிடிக்கிற கொள்கைகளினாலும் ஒழுங்குமுறையினாலும் உமக்கு பிரியமில்லாமலோ உம்முடைய வார்த்தைகளுக்கு மாறாகவோ நடந்து விடாமல் வேத வசன தெளிவை எங்களுக்கு தந்தருளும்படி ஜெபிக்கிறோம். எதை செய்தாலும் உம்முடைய வசனத்தின் அடிப்படையிலே செய்யக்கூடிய நல்மனதை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.